கோவை மாநகராட்சி வார்டு எண் முப்பத்தைந்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடந்து வருகிறது இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டின் முப்பத்தைந்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இடையர்பாளையம் சாலை விஆர்ஜி மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி இடையற்பாளைய பகுதி கழக செயலாளர் கா மதியழகன் முப்பத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சம்பத் வட்ட செயலாளர் ஆர் குமரேசன் கல்வி குழு தலைவர் மாலத்தி மற்றும் அரசு அலுவலர்கள் துறை அலுவலர்கள் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் மேலும் முகாமில் குடிநீர் வரி பட்டா மாற்றம் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பதினான்கு துறைகள் தொடர்பாக பொதுமக்கள் பலர் மனுக்களை அளித்தனர் மனுக்களுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட்டது கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பயணம் இன்று கோவை மாநகராட்சி முப்பத்தி வட்டத்தில் உங்களுடன் சாலை நிகழ்ச்சி மக்களை தேடி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாற்பத்தி மூணு சேவைகள் பட்டா மாறுதல் மகளிர் உரிமை தொகை காப்பீடு திட்டம் மருத்துவ திட்டம் குடிநீர் பெயர் மாற்றம் மாற்றம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நமது வாழ் இன்னைக்கு வந்து உலகை தீர்த்து கொண்டிருக்கிறார் மாநகராட்சி நிர்வாகம் நிர்வாகத்தால் தீர்த்து வைக்கப்பட்டது தொண்டாமுத்தர் ரவியன் அவர்களும் ஆணையாளர் அவர்களும் மேற்கு மண்டல தலைவர் அவர்களும் ஒப்புகளை கேட்டு இவ்விழாவை தொடங்கி வைத்தார் மாண்புமிகு மேயர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக தொடங்கி வைத்தார்கள் இந்த முகாம் என்ற பகுதியில் அமைத்து கொடுத்த தமிழக முதல்வருக்கும் கோவை மாவட்ட முன்னாள் அமைச்சர் திரு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மற்றும் மனமார்ந்த நன்றியும் வட்ட கழகத்தின் சார்பாகவும் இடைவாளையம் பகுதி கழகத்தின் சார்பாகவும் பகுதிச் செயலர்களுக்கும் கிடைக்கவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்